அன்றாடம் மக்கள் வந்து டீ இந்த மாதிரி Plastic, அதாவது ஹாட் டீயை வந்து Plastic பையில் ஊற்றி குடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் லஞ்சு எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி Plastic கண்டெய்னர், Plastic bag இதில் எல்லாம் கொடுக்குறாங்க. இதை பற்றி Kalarani மேடம் Dietician அவங்கக்கிட்ட கேட்டோம். அவங்க சொன்ன பதிலை இப்போ பார்க்கலாம்.
இது ரொம்ப நாளா வந்து அ மக்களுக்கு வந்து இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு நான் ரொம்ப நெனச்சது உண்டு. ஏன்னா, ஆ எங்க ஆஃபீஸ்லயே வந்து நான் பார்த்துருக்கேன். அந்த Plastic கவர்ல வந்து டீ வாங்கிட்டு வருவாங்க. ஸோ, ஆ என்ன அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குதுன்னா, ஆ சுட சுட எந்த சாப்பாட நீங்க பிளாஸ்டிக்ல வச்சாலும், பிளாஸ்டிக்ல ஒரு ஹார்ம்ஃபுல் அ கெமிக்கல் இருக்கு. அதாவது பிபிஏ, தாலேட்டுன்னு சொல்லுவோம் நம்ம அத. ஸோ, இது வந்து அந்த சாப்பாடோட கலந்துரும். ஸோ, இது கலக்கிறதுனால என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, அந்த உணவ தான் நீங்க வந்து சாப்பிட போறீங்க. அத சாப்பிடுறப்போ இந்த கெமிக்கல்னால பல பாதிப்புகள் உண்டாகும். ஸோ, உடனே அ ஏற்படுற சில பாதிப்புகள் வந்து என்னன்னு சொன்னீங்கன்னா, ஹார்மோன்ஸ் அ சேஞ்சஸ் வரலாம். ஆ அதுக்கு அடுத்து வந்து அ கருத்தரிப்புலயும் வந்து பிரச்சனை வரும். ஆ இது எல்லாத்தையும் விட முக்கியமா இன்னொரு பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, கேன்சர் வரக்கூடிய வாய்ப்பும் ஜாஸ்தியாகுது. அப்போ இது வந்து ஒரு நாள், ரெண்டு நாள் நடக்கிறது கிடையாது. தினம் தினம் நீங்க அதே மாரி தான் சாப்பிடுறீங்க. ஆ மதிய பார்சல் வாங்குனா சாம்பார், ரசம் இதெல்லாம் சூடா பிளாஸ்டிக்ல கட்டுறது. ஆ டீ டெய்லி ஒரு நாளைக்கே நெறையா வாட்டி இந்த அ டீ கவர் வந்து நான் பார்க்குறேன். ஸோ எங்க ஆஃபீஸ்ல பார்க்குற நேரம்லாம் அது மாதிரி வாங்காதீங்கன்னு சொல்லிட்டு, ஒரு நாலு பேர் சேர்ந்தீங்கன்னா, ஒரு ஃப்ளாஸ்க்கு நூறு ரூபாய் நூத்தம்பது ரூபாய்க்கு கூட கிடைக்குது. ஒரு ரெண்டு நாள் டீ காச சேர்த்து வச்சுட்டு, அந்த ஃப்ளாஸ்க்ல நீங்க டீ வாங்கி குடிச்சீங்கன்னா, எந்த கவலையும் இல்லாம நீங்க குடிக்கலாமே அத. ஸோ இத வந்து மக்கள் ஆ அ உணர்ந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷம்.
அப்போனா சூடு இல்லாத பொருட்களை இந்த மாதிரி Plastic கண்டெய்னரில் வச்சு யூஸ் பண்ணலாமா? எல்லா வீட்லேயுமே சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா சூடு இல்லாத பொருட்களை இந்த மாதிரி Plastic பையில் கேரி பேக்ஸ்லாம் கொடுக்குறாங்க. அது சரியா? அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன்.
இப்போ அ சூடு இல்லாதத வந்து பிளாஸ்டிக்ல ஸ்டோர் பண்ணலாமா? ஏன்னா, இப்ப நீங்க சூடு ஊத் ப வச்சா தானே அந்த கெமிக்கல் சேருது அப்படிங்கிற மாரி சொல்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு தண்ணி பாட்டில் எடுத்துக்கோங்க. தினம் தினம் தண்ணி பாட்டிலோ, தண்ணி கேனோ அதில தண்ணி ஊத்தி வைக்கிறப்போ, எங்க வைக்கிறாங்கன்னு நெனைக்கிறீங்க கடைகள்ல? சூரிய வெளி டைரக்ட்டா படுற மாரி வெளியில தான் வப்பாங்க. கேன்ஸ் வந்து ட்ரே ட்ரேயா வந்து வெளிய தான் வப்பாங்க. அப்ப அந்த ஹீட்ல கூட அந்த Plastic வந்து ரியாக்ட் ஆகி கெமிக்கல்ஸ் கலக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனாலயும் அந்த கேன் தண்ணி வந்து நம்மளுக்கு வந்து நல்லது கிடையாது.
ஆ சரி, இத தவிர்த்து இந்த அரிசி, பருப்பு இதெல்லாம் வந்து நான் Plastic கண்டெய்னர்ல ஸ்டோர் பண்ணிக்கலாமான்னு கேட்டீங்கன்னா, மற்றத மற்ற அ Plastic அ அதாவது இப்ப இந்த வெயில்ல படுற இடத்துல வைக்கிற பிளாஸ்டிக்கா இருக்கட்டும், இல்ல சுட சுட சாப்பாடு போடுறத கம்பேர் பண்றப்போ, இது வந்து பாதிப்பு கொஞ்சம் கம்மி. ஸோ என்ன டே டு டே அந்த பிளாஸ்டிக்ல அது இன்டராக்ட் ஆயிட்டே இருக்கும். ஸோ பட் நம்ம ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ண போறதும் கிடையாது. அதனால அது ஸ்டோர் பண்றது பிரச்சனை கிடையாது. அப்படி ஸ்டோர் பண்றப்போ அத ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக்ல பண்ணீங்கன்னா, ஆ இ அது வந்து பெட்டர்.
அப்போனா இந்த ஃபுட் கிரேட் Plastic கண்டெய்னரில் சூடான பொருட்களை ஊற்றி நம்ம ரெகுலராக யூஸ் பண்ண முடியுமா? அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள்.
ஓகே. அதுக்கு ஃபர்ஸ்ட்டு வந்து ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக்னா என்ன அப்படின்னு சொல்லி நீங்க தெரிஞ்சுக்கணும். எனிவே அதுவும் Plastic தான். ஸோ ஏன் ஃபுட் கிரேடுன்னு சொல்றாங்கன்னா, அதுல பாதிப்பு உண்டாக்குற கெமிக்கல்ஸ் வந்து அதுல சேர்க்க மாட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு கலரா இருக்கட்டும். நார்மல் Plastic கண்டெய்னர்ல சேர்க்கிற கலர் வந்து ஆ அந்த அ நம்மளுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்தும். இதுல வந்து அந்த மாதிரி லைக் சில இது வந்து பேன்டு கலர்ஸ்ன்னு இருக்கும். சில இது வந்து பெர்மிட்டட் கலர்ஸ்ன்னு இருக்கும். ஸோ அந்த பெர்மிட்டட் கலர்ஸ சேர்த்து தான் இந்த ஃபுட் கிரேட் Plastic வந்து செய்வாங்க. அது தவிர்த்து அது வந்து இப்போ இதுல வந்து சூடா ஊத்துனா அ உடனே வந்து கெமிக்கல் லீச் அவுட் ஆகும்னு சொல்லியிருக்கிறேன். இதோடைய அந்த டெம்பரேச்சர் வந்து ஜாஸ்தி. ஸோ நீங்க ரொம்ப ஹீட்டா அ ஒரு பர்ட்டிகுலர் டெம்பரேச்சருக்கு மேல போ ஹீட் பண்ணீங்கன்னா தான் இந்த கெமிக்கல்ஸ் வந்து ஃபுட்டுக்குள்ள லீச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பட் இதுல என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக்ன்னு சொல்லிட்டு நிஜமாவே நம்மளுக்கு ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக்லாம் தராங்களா? இப்போ அந்த பிபிஏ சொல்றேன் இல்லையா, பிஸ்பினால் ஏ, அது கூட இல்லாம அந்த Plastic வந்து செய்வாங்க ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக்னா. பட் நம்மளுக்கு எப்படி தெரியும் அது நிஜமாவே ஃபுட் கிரேட் Plastic தான்னு? எல்லாத்துலயும் கலப்படம் இருக்கு. அதனால நம்ம ஒரு ஒரு பிளாஸ்டிக்கா எடுத்து வந்து இது வந்து பிபிஏ சேர்த்ததா, இது உண்மையாவே ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக்கான்னு வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சி நம்மளுக்கு வந்து யூஸ் பண்ண முடியாது. அப்ப அதுக்கு பெஸ்ட் சொல்யூஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்க ஸ்டோர் பண்றது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரத்திலேயோ இல்லைன்னா கிளாஸ் பாத்திரத்திலேயோ இல்லை மண் ஜாடியிலேயோ நீங்க வந்து ஸ்டோர் பண்ணீங்கன்னா நல்லது.
அப்போ ஃபுட் கிரேட் கண்டெய்னர் Plastic கண்டெய்னரில் சூடான பொருட்களை யூஸ் பண்ணுறதும் இல்லை அதை மைக்ரோவேவில் வச்சு ஹீட் பண்ணுறதும் அட்வைசபிளா? இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சி இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் கொஷின். அது வந்து ஜாஸ்தி டெம்பரேச்சர் டாலரேட் பண்ணும், லீச் அவுட் ஆகாது கெமிக்கல்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் மைக்ரோவேவ்ல வைக்கிறப்போ அந்த டெம்பரேச்சரில் அந்த கெமிக்கல்ஸ் வந்து லீச் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால ப்ரிஃபரபிளி நீங்கள் மைக்ரோவேவ், மைக்ரோவேவே நல்லது கிடையாது. பட் இருந்தாலும் ஒருவேளை நீங்கள் மைக்ரோவேவ்ல ஹீட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் கிளாஸ் கண்டெய்னர்ஸோ இல்லை போர்ஸ்லின் கண்டெய்னர்ஸோ யூஸ் பண்ணுறது பெட்டர்.
ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகள் எந்த மாதிரி வாட்டர் பாட்டில், லஞ்ச் பாக்ஸு இதெல்லாம் கொண்டு போகணும்? ஏன்னா அவங்க தான் இதெல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த உங்களுடைய அட்வைஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பேரண்ட்ஸுக்கும் குழந்தைங்களுக்கும்.
இதுவும் ஒரு நல்ல கொஷின். ஏன்னா காலைல டிஃபன் பாக்ஸஸ் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கில் வந்து ரொம்ப அழகாக கலர் கலராக பிக்சர்ஸ்லாம் போட்டு வர்றதுனால நிறைய பேரண்ட்ஸ் வந்து பிளாஸ்டிக்கில் தான் கொடுத்து அனுப்புகிறாங்க. அதுவும் இல்லாமல் என்ன ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் சொல்லுவாங்கன்னா, நான் வந்து சமைச்சிட்டு அதை ஆற வச்சுட்டு தான் நான் வந்து பிளாஸ்டிக்கில் பேக் பண்ணுவேன்னு சொல்லு சொன்ன மதர்ஸ் எல்லாம் வந்து இருக்கிறாங்க. பட் தயவு செய்து Plastic டிஃபன் பாக்ஸஸில் கொடுக்காதீங்க. ஸோ இப்போ வந்து அதே டிசைன்ஸ் போட்டு Plastic அவுட்டரில் கொடுத்துட்டு உள்ளே வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் டிஃபன் பாக்ஸஸ் நிறையா வருது. ஸோ அந்த மாதிரி பாக்ஸஸ் நீங்கள் சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இல்லை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டிஃபன் பாக்ஸஸே வருது, அதுவும் கொடுக்கலாம். மெட்டல் பாக்ஸஸ் வருது, அதை யூஸ் பண்ணலாம். கிளாஸ்வேர்ஸ் வருது. ஸோ கொஞ்சம் பெரியவங்க அவங்களால வந்து கண்ணாடியெல்லாம் வந்து மேனேஜ் பண்ண முடியும்னா கண்ணாடியில் டிஃபன் பாக்ஸஸ் வருது, அதுவும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். தயவுசெய்து பிளாஸ்டிக்கை மட்டும் அவாய்ட் பண்ணுங்க. அதே மாதிரி வாட்டர் பாட்டில்ஸ், நல்ல திக் பாட்டிலு அப்படின்னு சொல்லிட்டு Plastic பாட்டில்ஸ் அதுதான் உடையாது அப்படின்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. அண்ட் இன்னும் சில பேர் அந்த மெட்டல் வாட்டர் பாட்டில் வந்து ரொம்ப காஸ்ட்லி, அது தொலைச்சிருவாங்க, அதனால நாங்கள் கொடுத்து அனுப்புறதில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த பாட்டிலோட விலை உங்களுக்கு முக்கியமா இல்லை உங்கள் குழந்தையோட ஹெல்த் உங்களுக்கு முக்கியமான்னு நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். ஸோ அதனால Plastic பாட்டிலை அவாய்ட் பண்ணிட்டு மெட்டல் பாக்ஸஸில் தண்ணி கொடுத்து அனுப்புங்க. பெரியவங்களா இருந்தால் சேம் நான் அது சொன்ன மாதிரியே தான் கிளாஸ் பாட்டிலில் நீங்கள் தண்ணி எடுத்துகிட்டு போங்க. ஸோ அது பார்க்குறதுக்கு நல்லா எலிகெண்ட்டாக இருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லது.